அன்பார்ந்த நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் மதுசூதனன் கலைச்செல்வன். தினமொரு கதை நிகழ்ச்சியில் இன்று உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி கொள்ளுகிறேன். நெப்போலியன் என்ற பேரரசனை பற்றி உலக நாடுகளிலே வரலாற்று புத்தகங்களில் பலரும் ஆய்வு செய்து எழுதியிருக்கிறார்கள். அந்த நெப்போலியனுடைய திறம் என்பது அவனுடைய ஒருங்கமைக்கப்பட்ட, அவனாலே கூட்டப்பட்ட அந்த போர்ப்படைகளினுடைய சீரமைப்பின் மூலமாக அதிகரித்தது. அப்படி திறம் வாய்ந்த ஒரு போர்ப்படையோடு கூட அவன் உலக நாடுகள் பலவற்றையும் தன் ஆட்சிக்கு கீழே கொண்டு வர வேண்டும் என்ற எண்ணத்திலே தன் ஆட்சி அமைப்பினுடைய விஸ்தீரணத்தை முடிந்த திசைகளிலெல்லாம் அளந்து கொண்டே சென்றான் என்று அவன் பெருமை பேசப்படுகிறது. அவனுடைய காலாட்படை எப்போதாவது சோர்ந்து போனால் அவர்களுக்கு உத்வேகம் தரும் விதமாக அவன் உரையாற்றுவதிலும் வல்லவனாக இருந்தான் என்று அறிகிறோம். இப்படி உலக அளவிலே ஒருங்கமைக்கப்பட்ட ஒரு போர்ப்படையோடு கூட உலக நாடுகள் பலவற்றையும் தன் கட்டுப்பாட்டில் வைத்திருந்த நெப்போலியன் வீரத்திற்கு சமமாக பேசப்படும் ஒரே உலக அளவிலான வீரர்தான் சமுத்திரகுப்தர். இவரை பற்றியும் இவருடைய வாழ்க்கை குறிப்புகள் பற்றியும் தான் இன்றைய நிகழ்ச்சியிலே நாம் பார்க்க இருக்கிறோம். வரலாற்று ஆசிரியர்கள் இவர் வாழ்ந்த காலத்தை நான்காம் நூற்றாண்டு என்று கொள்கிறார்கள். முன்னூற்றி பதினைந்து முதல் முன்னூற்றி அறுபது அல்லது எழுபதாம் ஆண்டு வரையிலும், அதாவது பொதுயுகம் தொடங்கி முன்னூறிலிருந்து நானூறு ஆண்டுகளுக்கு இடைப்பட்ட காலம்தான் இவருடைய ஆட்சிக்குட்பட்ட பொற்காலம் என்று அறியப்படுகிறது. இவர் தந்தையார் சந்திரகுப்தர் என்றழைக்கப்படுபவர். அவருடைய மனைவிமார்களுக்குள்ளே லிச்சாவி என்றழைக்கப்படும் ஒரு அரசகுலத்திலே வந்த பெண்ணுக்கும் இவருக்குமாய் பிறந்தவன்தான் சமுத்திரகுப்தன் என்பதை கல்வெட்டு சாசனங்கள் வாயிலாகவும் சில காசுகளிலே பொறிக்கப்பட்டிருக்கும் செய்திகளைக் கொண்டும் நிறுவுகிறார்கள். இப்படி அறியப்படும் இவருடைய பிறப்பு இவருடைய இளம் பருவத்திலேயே ஆட்சிக்கட்டிலை பிடிக்கும் இவருடைய திறமையை குறித்து அடுத்து பேசுகிறது. இப்படி ஆட்சிக்கட்டிலில் அமர்ந்த உடனே இவர் மிகவும் ஒருங்கிணைந்ததாக, ஒழுக்கம் நிறைந்ததாக ஒரு பெரிய போர் படையை திரட்டினார். அந்த போர்ப்படையினுடைய யுத்திகளும் அவர்கள் கைகொண்ட சாகச செயல்களும் தான் இவருடைய பரந்துபட்ட ஆட்சிக்குட்பட்ட பாரத தேசத்தின் பெரும் பகுதிக்கும் காரணமாய் அமைந்திருந்தது. இவருடைய ஆட்சிக்குட்பட்ட பகுதியை வர்ணிக்கும் போது அது மேற்கு பக்கத்திலே ரவி நதியிலிருந்து தொடங்குவதாய் அறிகிறோம். அது ஒரு அளவிலே இன்றைய உத்தரப்பிரதேசத்திற்கும் மேலே இருக்கக்கூடிய உத்தர்கண்ட், இன்றைய இமாச்சல பிரதேசம், பஞ்சாப் முதலியவற்றினுடைய ஒரு பகுதியை கொண்டு அங்கிருந்து தொடங்குகிறது. இப்படி மேற்கு எல்லை ரவி என்றழைக்கப்படும் நதியிலிருந்து தொடங்கி அது கிழக்கு நோக்கி நகர்த்தி கொண்டு வந்தோம் என்றால் அதனுடைய கிழக்கு எல்லையாக இருப்பது வங்காள விரிகுடா.
அப்படி பார்த்தால் இன்றைய உத்தரப்பிரதேஷ், உத்தர்கண்ட், சத்தீஸ்கர், பீகார், மேற்கு வங்காளம், ஒடிசாவின் சில பகுதி இவையெல்லாம் ஒருங்கிணைந்துத்தான் சமுத்திரகுப்தனுடைய ஆட்சி இருந்து வந்திருக்கிறது. தெற்கு பக்கத்திலே இன்றைய மத்திய பிரதேசம், ஒடிசா முதலிய மாநிலங்களையும், வடக்கே இந்தியாவிற்கும் நேபாளுக்கும் இடைப்பட்டதாயிருக்கும் பகுதி, இமயமலையினுடைய அடிவாரமாக இருக்கக்கூடிய பகுதி வரையிலும் நீண்டிருந்தது இவருடைய சாம்ராஜ்யம். இந்திய தேசத்தின் வரைபடத்தில் இந்த பகுதிகளையெல்லாம் எல்லைகளையெல்லாம் குறித்தோமென்றால் அது தேச வரைபடத்தின் தெற்கே இருக்கக்கூடிய கடலின் அளவிற்கே விஸ்தீரணப்பட்டிருக்கும். அதனால்தான் இவருடைய ஆட்சிக்கான பெயராக சமுத்திரகுப்தர் என்ற பெயர் வாய்க்கப்பெற்றார். சமுத்திரம் என்றால் கடல். இவருடைய ஆட்சிக்குட்பட்ட பகுதியும் இந்து மகா சமுத்திரம் போலே எல்லா திசைகளிலும் பரந்து விரிந்து தர்மத்தின் அலைவீசிக் கொண்டிருந்தபடியால் இவருடைய பெயரும் சமுத்திரகுப்தர், அதாவது கடலையும் கட்டி ஆண்டவர் என்ற பெருமையோடே நிலைத்துவிட்டது. இவரை பற்றிய குறிப்புகளாக நமக்கு கிடைக்கக்கூடியவை பிரயாக்ராஜிலிருந்து பெறப்பட்ட தூண்களிலே வரக்கூடிய செய்திகள், இன்னும் அநேக கல்வெட்டுகள். இது தவிர இவர் ஆட்சி காலத்திலே வெளியிட்ட பொற்காசுகளில் இருக்கக்கூடிய உருவங்களும் பெயர்களும் இவருடைய வடிவமைப்பை குறித்தும் இவரினுடைய குணங்களை குறித்தும் நமக்கு தெளிவுபடுத்துகிறது. இவருடைய கல்வெட்டு சாசனங்கள் பெரும்பான்மை இவரை மிகவும் பக்தியுடைய ஒருவராகவே அறிவிக்கிறது. இவர் தன்னையே தான் குறித்து கொள்ளும் போது பரமபாகவதன், அதாவது திருமாலினுடைய அடியவன் என்று அறிமுகப்படுத்திக் கொள்கிறார். அதனால்தான் இவருடைய ஆட்சி காலத்தில் முதன் முதலில் நிறுவப்பட்டதான திருமாலுக்கான கற்கோயில்களை நாம் பார்க்கிறோம். அப்படி திருமால் அடியவராக இருந்த இவர் வேத சடங்குகளிலே மிகவும் நம்பிக்கை கொண்டு அவற்றை மதிப்பவராகவும் இருந்தார் என்பதை இவரை குறித்த கல்வெட்டு சாசனங்கள் மூலம் அறிகிறோம். அதன் நீட்சியாக இவர் அஸ்வமேதம் முதலிய வைதீக யாக கர்மங்களை மிகவும் சிரத்தையோடே செய்திருக்கிறார். அப்படி செய்யப்படும் யாகங்களில் ஒரு பகுதியாயிருக்கும் தானங்களையும் தர்மங்களையும் இவர் குறைவர நிகழ்த்தியதற்கான சான்றாக இவர் ஆயிரக்கணக்கான பசுக்களை தானமாக கொடுத்ததும் ஏழை எளியவர்களுக்கு தங்கம் முதலிய பொருளை தர்மமாக செய்ததை குறித்தும் கல்வெட்டு சாசனங்கள் நமக்கு உறுதிபடக் கூறுகின்றன. அஸ்வமேதம் முதலிய யாகங்களை செய்ய வேண்டுமென்றால் அதற்கு தகுதியான க்ஷத்திரியனாக, அந்த தர்மத்திலிருந்து எந்த அளவிலும் குறையாதவனாக, ஒழுங்கு நடவடிக்கைகள் மிகவும் போற்றத்தக்கதாய் உடையவனாய் இருக்க வேண்டும். இப்படிப்பட்ட பண்பு நலன்களெல்லாம் நிறைந்திருந்தபடியாலே சமுத்திரகுப்தன் இதுபோன்ற வைதீக சடங்குகளிலே மிகவும் நம்பிக்கையோடு கலந்து கொண்டிருக்கிறார். அப்படி ஏற்பட்ட அந்த நம்பிக்கையின் காரணமாக இவர் இயற்றிய யாக காரியங்களும் இவருக்கு பெரும் விதத்தில் நன்மையை சேர்த்தன என்று நாம் வரலாற்று சான்றுகளின் மூலமாகவே அறிந்து கொள்ளலாம். ஒரு ஒரு நிலையிலும் இவர் யுத்தம் செய்ய புறப்படுவதற்கு முன்பாக அந்த இடத்தை குறித்தும் ஆட்சி செய்யும் அரசனை குறித்தும் அறிந்து கொண்டு போர் அறிவித்து அந்த பகுதியிலே போரெடுத்துச் செல்வார். அப்படி போரிலே வென்ற பிறகு அங்கே அகப்பட்டு கொண்ட அரசனை நடத்தும் விதத்தை வைத்து ஒருவனுடைய குணத்தை தர்மசாத்திரங்கள் கூறுகின்றன. சிக்குண்ட மன்னன் இவரிடத்தே மன்னிப்பு கேட்டு தம்முடைய தோல்வியை ஒப்புக்கொண்டான் என்றால் அவனுக்கு வாழ்க்கையும் தம் ஆட்சிக்கு உட்பட்டதாக அவனுடைய குறைந்தபட்ச அதிகாரத்தோடு தன்னுடைய நாட்டை தானே ஆண்டு கொள்ளுவதற்கு வசதியும் செய்து தரக்கூடிய அரசன் மிகவும் உத்தமசீலன் என்றும், அப்படி அல்லாது தோற்றுப்போன மன்னனுடைய பொருளையெல்லாம் பிடுங்கிக் கொண்டு அவனுடைய உயிரை மட்டும் அவனுக்கு வழங்கி அவனை ஓடச் செய்யக்கூடியவன் மிகவும் பேராசை கொண்ட மன்னன் என்றும், அந்த நிலையும் கடந்து மிகவும் தாழ்ந்தவனாக அசுரகுணத்தோடே இருப்பவனாக அறியப்படுபவன் தோற்ற மன்னனுடைய ஆட்சிக்குட்பட்ட பகுதிகளையும் அங்கே இருக்கக்கூடிய பொருட்செல்வங்களையும் பிடுங்கிக் கொண்டு அவனை கொன்றும் முடிப்பவன் என்று சாத்திரங்கள் அறிவுறுத்துகின்றன. ராமாயணம் முதலிய நூல்களிலே அரச பாரம்பரியத்தை குறித்து வரும்போது சொல்லப்படும் இந்த செய்திகளை உட்கொண்டவனாக உள்வாங்கிக் கொண்டவனான சமுத்திரகுப்தன் தன்னிடம் போர் செய்து தோற்றுப்போகக்கூடிய அரசர்களுக்கு அவர்கள் மன்னிப்பு கேட்கும் பட்சத்தில் அவர்களுடைய நாட்டையும் உயிரையும் செல்வத்தையும் அதிகாரத்திலே ஒரு பங்கையும் கூட கொடுத்து அவர்களுக்கு வாழ்வளித்தான் என்று அறியப்படுகிறது. அதனால்தான் தக்கண திசை வரையிலும், அதாவது விந்தியமலை பகுதி வரையிலும் இருக்கக்கூடிய அரசர்களெல்லாம் இவனுடைய நல்ல எண்ணத்திற்கு ஆளாகும் பொருட்டு இவனுக்கு பரிசுகளும் தத்தம் பெண்களையும் கூட திருமணம் செய்து கொடுத்தார்கள் என்று அறிந்து கொள்ள முடிகிறது. இப்படி தன் ஆட்சிக்கு உட்பட்ட குறுநில மன்னர்கள் இன்னும் பெரிய அரச பரம்பரையில் வந்தவர்களாயினும் கூட தன்னுடைய ஆட்சியின் அதிகாரத்தை ஏற்றுக்கொண்டு தம்முடைய முத்திரையை பதித்து ஆட்சி செய்வதற்கு ஒப்புக்கொண்டால் அவர்களுக்கு அந்த குறைந்தபட்ச அதிகாரத்தோடு ஆட்சி செய்யும் பொறுப்பை வழங்கிய கொடை குணம் இந்த அரசனிடம் இருக்க பார்க்கிறோம். அப்படி தொடங்கிய இவருடைய ஆட்சி மக்களினுடைய நல்வரவேற்பையும் நிச்சயம் பெற்றிருக்க வேண்டும். இப்படி செய்யப்படும் போது அரசர்கள் இவருக்கு உட்பட்டவராக இவருடைய வலிமையை அறிந்து அதற்கு தகுதியாய் செயலாற்றுபவர்களாக இருப்பதாலே போர்கள் சிறுகச் சிறுக குறையக்கூட தொடங்கியிருக்க வேண்டும். இவருடைய உருவம் பொறித்த காசுகள் நிறைய நிலைகளிலே கிடைத்திருப்பதை வைத்து இவர் ஆட்சி செய்த அந்த பல பத்தாண்டுகளும் தொடர்ந்து வெவ்வேறு தலைப்புகளை பெற்று அந்த தலைப்புகள் பொறித்த காசுகளை வெளியிட்டிருக்கிறார் என்று அறிய முடிகிறது. திருமாலினுடைய பரம பக்தராக தன்னை அறிவித்துக் கொள்ளும் சமுத்திரகுப்தர் தம்முடைய இலச்சினையிலேயே திருமாலினுடைய வாகனமான கருடப் பறவையை பொறித்திருந்தார். அந்த நிலையில் இவர் வெளியிட்ட காசுகளிலும் கூட உயர்ந்த ஆஜானுபாகுவான வடிவத்தோடு இவர் நின்றிருக்கும்படியும் இவருக்கு பக்கத்திலே அந்த கருடக் கொடி புட்கொடி பறக்கும்படியாகவும் காண்பித்திருப்பார்கள். கருட பட்சி லட்சுமி தேவியினுடைய அம்சமாக கருதப்படுவதாலே செல்வச் செழிப்பு, வெற்றி முதலியவற்றின் குறியீடுகளாக கொள்ளப்படுகிறது. அதனால் தாம் வெளியிட்ட காசுகளிலே அந்த கருட பட்சி ஒரு ஸ்தம்பத்தின் மேல் நிற்பது போலே காண்பித்து அதற்கு அருகிலேயே சமுத்திரகுப்தர் மிகவும் உயர்ந்த நிலையிலே உயரிய கோலத்தோடு நிற்கும் விதமாக காண்பித்திருப்பார்கள்.
இது தவிரவும் இவர் கொண்டிருந்த பழக்க வழக்கங்களை பறைசாற்றக்கூடிய செய்திகள் சிலவற்றை கல்வெட்டின் மூலமாகவே நாம் அறிந்து கொள்ளுகிறோம். இவர் இசையிலே நல்ல தேர்ச்சி பெற்றிருந்தார். இவர் இசை பாடத் தொடங்கினால் அதிலே நாரதனும் தும்புருவும் கூட தோற்றுப்போய் விடுவார்கள் என்று அறியப்படுகிறது. வீணை மீட்டுவதிலே வல்லவரான இவர் கவி பாடுவதிலும் நல்ல திறமை கொண்டிருந்தார். கவிகளுக்குள்ளேயும் இவர் அரசர் என்று இவருக்கு வழங்கப்பட்டிருக்கும் தலைப்பை வைத்தும் இவருடைய பெருமைகளை பிற்கால இலக்கியங்கள் கூறும் நிலையிலும் வைத்து பார்த்தால் கவிகளையும் புலவர்களையும் மொழியிலே நல்ல தேர்ச்சி பெற்றிருந்தவர்களையும் இசைவாணர்களையும் இவருடைய அரங்கத்திலே இவர் அமர்த்தி அழகு பார்த்திருக்க வேண்டும். இவரை சூழ்ந்து எப்போதும் நல்ல கல்வியிலே தேர்ச்சி பெற்றவர்கள், அறிவாளிகளெல்லாம் எப்போதும் சூழ்ந்திருப்பார்கள் என்ற குறிப்புகளும் நமக்கு கிடைக்கின்றன. கவி பாடுவதிலே அரசனாகவும் வீணை மீட்டுவதிலே தும்புரு நாரதர் முதலியவர்களையும் தோற்கச் செய்யும் திறமை வாய்ந்தவனாகவும் அறியப்படும் இந்த அரசர்தான் வீரம் என்று வந்துவிட்டால் அதிலே சற்றும் கலங்காதவராக தயங்காதவராக போர் செய்யும் குணமும் கொண்டிருந்தார். இப்படி வாழ்ந்த இவருடைய காலம் பொற்காலமாக வரலாற்று பக்கங்களிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. வேத வேள்விகளை ஆதரித்தும் பல்வேறு தான தர்மங்கள் செய்து வந்தும் திருக்கோயில்களை நிர்மாணம் செய்தும் மக்களை நெறிப்படுத்திய இவருடைய பாங்கு அரசியல் செயல்களுக்கு நடுவே இவர் எடுத்துக்கொண்ட தனி மனித ஆன்ம முன்னேற்றத்திற்கான செயல்களையும் பறைசாற்றுகிறது. இப்படி வாழ்ந்த இவருடைய காலத்தை குறித்து மாறுபட்ட கருத்துக்கள் இருந்தாலும் கல்வெட்டு மற்றும் நாணயவியல் துறையின் மூலமாக இவருடைய காலம் நான்காம் நூற்றாண்டென்று கணிக்கப்பட்டிருக்கிறது. புகழ்பெற்ற வடமொழி கவிஞனான காளிதாசன் இயற்றிய ரகுவம்சமாகிற காவியத்திலே சொல்லப்பட்டிருக்கும் அரசர்களுக்கான தர்மத்திற்கெல்லாம் முன்னோடியாக திகழ்ந்தவன் சமுத்திரகுப்தனாக இருக்க வேண்டும் என்றும் அவரை குறித்தும் அவரை பாராட்டியும் வரக்கூடிய கல்வெட்டுச் செய்திகள், அவர் கொண்டிருந்த தர்ம சிந்தனை குறித்து வரக்கூடிய கல்வெட்டுச் செய்திகளின் தாக்கம் காளிதாசன் வரையறை செய்த தர்ம வழியிலே நடந்த க்ஷத்திரியனுடைய குணங்களாக அறியப்படுவதையும் பார்த்தால் ரகுவம்சம் காவியத்திற்கு முன்னோடி போலே நாம் சமுத்திரகுப்தனுடைய பண்பு நலன்களை கொள்ளலாம். இப்படி வாழ்ந்த காலம் முழுவதிலும் தாம் கொண்ட தர்மத்திலிருந்து சற்றும் பிறழாதவனாக, தாம் பிறந்த அந்த க்ஷத்திரிய குலத்திற்குரிய தர்மங்களிலே எந்தவிதமான பின்னடைவும் இல்லாத ஒருவனாக வாழ்ந்து தர்ம நெறியிலே நின்று அறச்செயல்கள் நிரம்ப செய்து அதே நிலையில் மக்களை பாதுகாக்கும் பெரும் பணியையும் ஏற்றுக்கொண்டு தோற்ற அரசர்களுக்கும் வாழ்வளித்து அவர்களும் உய்யும் பொருட்டு நடந்து கொண்ட அரச பாரம்பரியத்திற்கு முன்னுதாரணம் போன்றவனாக நாம் சமுத்திரகுப்தரை பார்க்கிறோம். தெற்கே பல்லவரசர்களோடு இவர்களுக்கு இருந்த தொடர்பையும் நாம் அறிந்து கொள்ள முடிகிறது. இப்படி நெப்போலியன் என்ற ஒரு அரசனை பற்றி உலக அளவிலே பேசப்பட்டாலும் அவன் கொலைபாதகத்தில் ஈடுபட்டதையும் தன்னுடைய கருணை என்ற குணத்தை மறந்தவனுமாகவே கிடைக்கக்கூடிய செய்திகளுக்கு இடையே அவனை போன்ற வீரமும் அதே நேரத்தில் கருணையும் பொறையுமுடைய ஒருவராக நாம் சமுத்திரகுப்த பேரரசரை பார்க்கிறோம்.
வரலாற்று பக்கங்களிலே நீக்கமர நிறைந்திருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு ஆளுமையான சமுத்திரகுப்தருடைய வாழ்க்கை குறிப்புகளை இன்றைய நிகழ்ச்சியிலே பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் ஒரு கதையோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.